Saravana sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. சில வண்டியில வந்து இது அதாவது அணிவகுப்பு மாதிரி லைனாக நிற்க வச்சிரு வண்டியில் ஓனர் பார்த்துமாங்க. நாளைக்கு வந்து சண்டே, இதே நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஹாஃப் டே இருந்தாலும் இருப்போம். சனிக்கிழமை ஃபுல்லாக இருப்போம். வந்து எடுத்துப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், சிறப்பான அன்னதானம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போதும். ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி போகலாம் ஐடியா பண்ணிக்கிறோம். அப்படியே போயிட்டு வரலாம்னு ஆசைப்பட்றோம், போயிட்டு வரோம். பாருங்கள், ஒரு முக்கியமான இது சொல்கிறேன் பாருங்கள், வண்டி பற்றி சொல்கிறது. இன்றைக்கி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். நான் ரொம்ப நாளாக ஒரு 4-4 வருஷம் பண்ணியிருக்கிறேன். நான் என்ன பண்ணேன், தப்பு யார் மேலே பார்த்தேன்னா நம்ம மேலே தான் தப்புங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணேன். அதில் பார்த்தா நான் பண்ணுறது அன்னதானம். அந்த அன்னதானம் பந்தத்தில் பார்த்தாக்கா ஒரு 100 பார்சல் கொடுத்து பார்த்தோன்னா அதில் பார்த்தா மிஞ்சி போனால் ஒரு 90 பார்சலு 85 பார்சல் தான் இருக்குது. அதில் 7-8 பார்சல் நம்ம எண்ணது கிடையாது. போனி பையில கொடுப்பாங்க, அழகாக எண்ணி போட்டு விடுவான்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுப்பேன். இன்றைக்கி பாருங்கள், மொத்தம் வந்து 60 பார்சலில் வந்து 52 பார்சல், 8 பார்சல் கம்மியாக இருக்குது. சரி, என்னடா ஏதாவது தப்பு இதுன்னு பார்த்தாக்கா பொட்டலில் பிரித்து பார்த்தா 4 இட்லி ஒரு வடை வச்சிருந்தில்ல பார்த்தீங்கன்னாக்கா அதில் 2 இட்லி ஒரு வடை தான் இருக்குது பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறது பாருங்கள். என்னைக்கு வேணும் சொல்கிற பாருங்கள், தப்பு யார் மேலே பார்த்தா நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. அந்த பொருளை கொடுக்க சொல்ல எத்தனை பார்சல் இருக்குது நம்ம எண்ணி வாங்கணும். நம்ம நம்பிக்கை மேலே மேலே இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எதை நம்ம எடுக்கிற பொருள் ஏதாவது தரவாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. 12 பார்சல் நீ கம்மியாக இருந்தது கொடுக்க சொல்ல. ஏன்னா அது எப்படி நான் கண்டுபிடிச்சாக்கா, நான் தண்ணி கேஸ் எடுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா 30 பாட்டில் இருக்கும் அந்த கேஸில். இந்த பக்கம் ஒரு 30 பாட்டில், இந்த பக்கம் 60 பாட்டில் இருந்தா அப்போ எண்ணி கொடுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 42 தான் இருக்குது. 8 பார்சல் கம்மியாயிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம ஃபோன் பண்ணி கேட்கவும் முடியாது. ஒரே வார்த்தை என்ன பண்ணுறது, அதாவது முட்டாள்னு யார் கேட்டால் ஏமாத்துற முட்டாள் கிடையாது, ஏமாந்த போகிறோம் தான் முட்டாள். அந்த ஒரு பாலியில் நம்ம ஒன்று நம்ம எண்ணி கரெக்டாக பார்த்து இத்தனை பாசம் எண்ணி பார்த்துருந்தா கரெக்டாக இருந்திருக்குமா? ஒரே நினச்சேன், மனசு நினச்சிக்கிட்டேன். போனி பையில எடுத்து போட்டாங்க, எத்தனை வண்டிட்டேன். நான் நினச்சேன், சரி அவங்க போய் என்னத்த கேட்குறது, அதாவது அன்னதானம் கூட பாருங்க நம்ம கொடுக்குறது எப்படி இருக்குது. அதான் 100 பார்சலாக கூட 108 பார்சலு அந்த குடும்பத்துக்கு குத்த நினச்சின்னு மனசார வேண்டி வந்துட்டேன். வேற என்ன பண்ணுறது, அதை தான் நினைக்க முடியும். எல்லாரும் அன்னதானம் பண்ண பாருங்க, இவங்க அன்னதானம் பண்ண பாருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்மைக்கு காலமே இல்லைங்க. இன்றைக்கி அநியாயம் பண்ணுறோம், போஜூர் பண்ணுறவனா காலமாகுதை கண்டி நேர்மை காலம் இல்லை. அவன் குடும்பம் அவன் பையன் தான் பார்க்குறாங்க இன்றைக்கி இருக்க உலகத்துக்கு பாருங்கள். ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்க 8 பார்சல் கம்மியாக இருக்குதுன்னு. மறந்துட்டு இருப்பேன், எண்ணி தான் இருப்பேன். நான் சரி கம்மூட்டை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் எந்த ஒரு பொருள் வத்தாலும் எந்த ஒரு இதுவானாலும் என்னைக்கு போல் எண்ணி எடுங்க. ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன் பாருங்கள், நல்லாயிருப்போம். விடுங்க சார், நல்லா நினைப்போம், நல்லா நடக்கும். நம்ம கொடுக்குறது அன்னதானம் தான். அதனால் அன்னதானத்திலே வந்து அந்த குடும்பத்துக்கு சேர்ந்து போட்டோன்னு நினச்சிட்டு மனசால வந்துட்டேன். அருமையான வண்டி பாருங்க, சூப்பராக இருக்க வண்டி. நம்மளது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன்.
என்ன ஏ கவர் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? அதெல்லாம் கவரோட கொடுத்துருது. இந்த வயலில் பார்த்த ஒரு டிப்பு கொடுப்பேன்.
சார் இன்னொரு அம்மா.
கரெக்டாக.
காலையில் குளிச்சு துணிமணி கட்டி தான் வரணும்.
அதான் அதான்.
இதெல்லாம் பட்ட பட்ட பாய்க்காது. சாப்பாடு கிடைக்கும்.
வா வா வா. ஆ என் சட்னி வைக்க காணும் என்னன்னு தெரியல, கேட்கணும் அவனை. ஒருத்தர் சட்னி வைக்கிறான். போன முறை ஒரு 3 பார்சல் 4 பார்சல் கம்மியாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நான் பண்ணதே. உக்கார், இந்த உக்கார். என்ன ஏங்க 2-3 பேர் ஆளை காணா கூட.
ஒரு அம்மா வர்றதில்ல, அங்கே இருப்பாங்க பிரிஜாண்ட.
அப்படியா?
பிரிஜாண்ட பாருங்க.
பிச்சை தான் போகிறேன் அங்கனாலா? சரி. சரி, இந்தாங்கண்ணா. உட்கார்.
சார் வருவேன் சார் அப்படின்னு.
Thank you.
இருக்கு.
குத்துருங்க உங்க தான் அவர்.
எத்தனை போட்ட சாப்பிடுங்க.
இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு, இந்தா எடுத்துக்கோ.
போடு இல்லையா எல்லாத்தையும்.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா 250 பதினா 250 மொத்தம் 62 வண்டி கொடுத்துருக்குறேன். 6 நாள் கொடுத்துட்டேன். வெற்றிகரமாக அடிச்சு தள்ளி போயினே இருக்குது. இன்னும் இருக்குது வந்து 27 நாள் இருக்குது. 27 நாள் அச்சு பண்ணிவிடுவேன். அருமையான சொல்கிற மாதிரிக்கா 2009 10 ரிஸ்ட்டு 2 ஓனரு 2027 வரைக்கும் செவலேட்டு ஆவியா பெட்ரோலு. இன்னைக்கு 1,50,000 விற்கிற வண்டியை 1,50,000 கிடையாது, 1.50 கிடையாது, 1.25 கிடையாது, 1,15,000 கிடையாது, 1,05,000 கிடையாது, வெறும் 95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நான் தரேங்க. எடுத்துகிட்டு போக சார், நல்லாயிருக்கும். 95,000க்கு சூப்பரான வண்டி, அருமையான வண்டி, 4 டயர் புது டயரு, பெட்ரோல் வண்டி. இல்லைனாக்கா இது ஒரு ஹேண்டலும் இது ஒரு ஹேண்டல் மட்டும், 2 ஹேண்டல் மட்டும் தான் மாற்றணும். அது விற்கிது வாங்கிங்க. மற்றபடி இன்ஜின் சஸ்பென்ஷன்லாம் சூப்பராக வண்டி, 4 டயர் புது டயரு, இப்போ தான் வந்துச்சு வண்டி. அவங்க 1.5 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படி பேசி 95 ரூபா பேசிக்கிறா. வேணும்னு எடுத்துகிட்டு போங்க. லாங் டிரைவிங் நல்லா இருக்கும், பெட்ரோல் வண்டி. இந்த i10 பாருங்கள், 2007 8 ரிஸ்ட்டு FC 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 கேட்குறாங்க. ஒரு 1,85,000, ஒரு 1,75,000 கொடுத்துடலாம் சார். 2029 பேப்பர் கரண்ட் இருக்குது.
ரெனால்டு பல்ஸு பாருங்கள், 2012 13 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, 2,75,000 கேட்குறாங்க. 2,55,000 சுகுரா சொல்லிக்கிறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாடா விஸ்டா பாருங்க, 2010 மாடலு, 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். 1,10,000 சுகுரா குத்தலாம். இன்னைக்கு 1 ஹவரோ 1.75 விற்குது. குவாட்ரா ஜெட்டி டீசல் வண்டி. இந்த டாட்டா நானோ பாருங்கள், ஒருத்தர் வந்து பேசிட்டு போயிடறாங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடறாங்க. வாங்க, சப்போஸ் அவங்க லோன் செட் பண்ணா செட் ஆகலாம், நீங்கள் கூட எடுத்துக்கலாம் வந்து. இந்த வேகனர் பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்டர், 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 சொல்லியிருந்தேன். 2.25 ரூபா சுகுரா சொல்கிறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த பொலிரோ பாருங்கள், குறைக்கவே மாட்டுறாரு. எப்போ தான் குறைப்பா தெரியல. ஆனால் எடுக்கலாம் சார். 4,000 அவர் 4,000 ரூபா 4,000 சொல்லிடுறாரு. 4.25 ரூபா சுகுரா விற்று விட சொல்லிடுறாரு. ஏன்னா ஒரு வியாபாரி வந்து கேட்டு போகிறாரு, 3.95 வரைக்கும் கேட்டு போனேன், தர மாட்டுறாங்க. ஏன்னா வண்டியில் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணிடுறாங்க. நேற்று முறை நல்ல லக்கும் இல்லை. அதாவது யாரா குறை சொல்லி கூட இந்த வண்டியில் குறை இருக்குதுன்னு சொல்லி கூட நம்ம வாங்கலாம். எந்த குறையும் சொல்ல முடியல. எஃப்சி இருக்குது, 4 டயர் நல்லா இருக்குது, சஸ்பென்சரு, பெயிண்டிங்கு, சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் குறை சொல்லி வாங்க முடியல அவரை. ஆனால் அந்தாலும் செலவு பண்ணிடுறாரு. செலவு மட்டும் பார்த்தா 3 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணிடுறாரு அவர். அதனால் 4.25 தான் சொல்லி குறையவே மாட்டாரு. வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். பணத்தோடு வாங்க சார். இப்போ கூட சொல்கிறேன் சார், பணத்தை கண்ணில் காட்டுங்க, வியாபாரம் பண்ணித்தரேன். தயவுசெய்து இந்த அட்வான்ஸ் போடுறது, இந்த லோன் ஆப்ஷன் பண்ணுறது அதெல்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது. அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்கார் 3 மேனேஜர் நேற்று வீடியோ போட்டிருப்பாருங்க. லோன் ஆப்ஷனும் உண்டு. நம்ம புது கடைக்கு போகிறேன், லோன் ஆப்ஷன் பண்ணித்தரேன். 3ல் 1 பங்கு தரேன். அடுத்து பாருங்கள், இந்த வேகனர் வந்து அட்வான்ஸ் ஆகிக்குது, இன்னும் வரல அவங்களும். இந்த i10 பாருங்கள், 2014 15 ரிஜிஸ்டர், 2 ஓனரில் 3 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2,35,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். வர்ணா பாருங்கள், ஃப்ரிட்டிக் வர்ணா 2013 14 ரிஜிஸ்டர், 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சார் 11 13 ரிஜிஸ்டராக இருக்குது, 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 3.25 ரூபாய் கேட்டு 3 ரூபாய் கேட்டு 2.90 சுகுராக சொல்லிக்கிறாங்க. கெட்ட வாங்க, டீசல் டாப் மாடலு 2,85,000 சொல்லிக்கிறேன். ஒரு 2,75,000 சுகுரா குத்தல. 2.75 சார். ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே இருக்க வண்டி. 4 வீல் அலாய் வீல் நல்லாயிருக்கும். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், 1,10,000 குத்தலாம். 2010 மாடல், 2 ஓனரு, எஃப்சி வந்து 2028 வரைக்கும். இந்த i10 பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, 2,25,000 கேட்குறாங்க. கப்பா இன்ஜின், சூப்பராக வண்டி. AC, power steering, power window, central எல்லாம் இருக்குது. கிட்ட வாங்க, 2.25 ரூபா கேட்குறாங்க. ஒரு 2,20,000 ரூபாய் முன்ன பின்ன பேசி தரேன்.
ரெனால்டு பல்ஸு 2012 மாடல், 2 ஓனரு, 2,25,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வெர்னா பாருங்கள், 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். கஸ்டமர் 2 ரூபாய் கேட்குறாங்க. 1,95,000 சூப்பராக குத்துடலாம். அருமையான வேகனர் இது ஈகோ சார். அதாவது 2016 17லாம் நீ பார்த்தீங்கன்னா 3000 3.75 விற்கிது. எல்லாம் வரவங்களாம் 2.95 வரைக்கும் சீராங்க. கிட்ட வராங்க, வரவே மாட்டாங்க யாருமே. அவங்க 3,20,000 தான் கொடுப்பாங்க, அது கம்மி தரவே மாட்டாங்க. ஒன்று எடுத்துங்க. இந்த வண்டி 95 ரூபாய்க்கு ஆகும். 80 ரூபா கூட கொடுத்துறேன், வாங்க எடுத்துப்போங்க. 14 மாடலு, ஒரே ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு தான் 3,25,000 கேட்குறாங்க. ஒரு 3 ரூபாய் சுகராக கொடுத்துடலாம். 2008 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா 2,25,000 கேட்குறாங்க. ஒரு 2 ரூபா 1.95 குத்துலாம். டாடா சுமோ. இந்த வண்டி டிசைர் பாருங்கள், 3.25 ரூபா கேட்குறாங்க. 2011 சார் 9 30 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. ஒரு 2.75 ரூபா, 2.65, ஒரு 2.55, 2,45,000 சுகுராக குத்தலாம். டிசைரு நல்லா இருக்கும் வண்டி. விடிஐ 2014 மாடல், ஒரே ஓனர், பக்கா ஆயிடுச்சு சார் வண்டி. 100% சூப்பராக ஆயிடுச்சு வண்டி. கஸ்டமரு 2,50,000 கேட்குறாங்க. ஒரு 2,25,000 சுகுராக குத்தலாம். 2014 ஒரே ஓனர். இந்த டாடா சுமோ பாருங்கள், முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு காலைல டெலிவரி எடுத்து வராங்க. நேற்று வீடியோ போட்ட அந்த வண்டியை சோல்டு ஆயிடுச்சு. இதை நம்பி வராதிங்க. 2012 மாடல், 2 ஓனர், வெர்னா சரி லோகன், மகேந்திரா லோகன். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கேட்குறாங்க. 1.95, ஒரு 1,85,000 கொடுத்துடலாம். விட்டாதீங்க, நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுந்தா இந்த வீடியோ லைவாக வரும் சார். ஒரு முக்கியமான சொல்கிறேன் பாருங்கள். எல்லோரும் வந்து என்னால் முடியல, என்னால் எதுவும் பண்ண முடியல, அட போடா முடியல விட்டுட்டு போகிறாங்க பாரு. அது மாதிரி அந்த வார்த்தையை வந்து யூஸே பண்ணாதீங்க. எப்பவுமே நம்மளால் முடியும், எதுவும் செய்ய முடியுன்ற தன்னம்பிக்கையோடு வாழ கற்றுங்கன்னு நல்லாயிருப்போம். முடியாதுன்னு சொல்லிட்டு தோற்று போகிறத விட அந்த வேலையே வேணாம்னு விட்டுட்டு போகிறான் அவன் தான் தோற்றுட்டு போகிறவன். வாழ்க்கையில் தோற்று போகிறவன் யாரான்னா அவன் தான். அதனால் ஒன்றும் சொல்கிறேன் பாருங்கள், நம்மளால் கார் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், பசங்க நல்லா படிக்க வைக்க முடியும் அப்படின்னு எண்ணெய் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நல்லா பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவு ஒன்று ஒன்று நாளைக்கு இருப்பேன், ஃபுல்லாக இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை இது போகிறது திருத்தணி போகிறதுக்கு போகிறோம். நல்ல பேர் ஆண்டு முத்து நல்லா வியாபாரம் ஆகும் சார். சரியாக போட்டு போயினே இருக்கிறேன் சார். சீக்கிரம் நம்ம இடமும் வந்து இதாகிடுச்சு. கரண்ட்டு பில்லுக்கும் கரண்ட்டு கட்டுறதுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். என்ன பண்ணி பாருங்கள், அந்த நம்ம இடம் வாங்கிட்டு அந்த இடத்துல கம்பம் இருக்குது. அந்த கம்பத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு 1,20,000 கேட்குறாங்க பாருங்கள். கட்டித்தான் வந்து 50,000 ரூபாய். இதனால் என் காரை விற்று எல்லாத்தையும் பண்ணேன் நான். என்ன பண்ணுறது பாருங்கள். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அது எத்து போகிறதுக்கு 2,500 கொடுன்றாங்க. சும்மா அது இது பண்ணுறது
எஸ்டிமேட்
எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு 2,500 ரூபா.
கட்டினா தான் அது வந்து அது எவ்வளோ செலவாகும் அப்புறம் சொல்லுவாங்க.
இன்னும் அந்த கம்பத்தை நடுறதுக்கு எவ்வளோ துட்டு ஆகுமோ தெரியல. ஐயோ ஐயோ அப்பா சாமி. அதாவது ஆட்டம் மேய்ச்சாலும் மாட்டம் மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் மேய்க்கணும், அது ஒன்றும் உண்மை தான். பேச கவர்மெண்ட் வேலையே போகலாம் பொழுது. வெக்காயத்தில் சின்ன ஒரு கையெழுத்து போட்டாலும் முடிஞ்சு போச்சு பொழுது. என்ன பண்ணுங்க எல்லா ஏழை பாடம் என்ன பண்ண எல்லா படம் என்ன பண்ணுங்க பாருங்கள். ஆனால் ஒன்று சார், வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும்னாக்கா சும்மாலாம் போகவே முடியாது பொழுது. எவன் கஷ்டப்பட்டால் மட்டும் தான் போக முடியும். ஆனால் கஷ்டம் இல்லாமல் வாழவும் முடியாது. கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு போக முடியும். சும்மா வந்து வராது. பணம் வேணும்னு பணத்தை தேடி போனால் தான் பணம் வருமா கண்டி. உக்காஞ்சதில் பணம் வானா வரவே வராது. அதுமாரி நல்லா கஷ்டப்படுங்க. காலையில் ஏந்துங்க, காலையில் ஏந்து கடை திறவங்க கடை திறங்க, வேலைக்கு போகிறவங்க வேலையை கரெக்டாக போங்க. இருக்கிற டைம் வந்து வீணாக்காதீங்க. காலைல 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ள ஒரு வேலை செஞ்சால் செஞ்சாயிடணும். நல்லா வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அம்மா அப்பா விட்றாதீங்க சார். என்னதுங்க, அம்மா அப்பா மட்டும் விட்றாதீங்க. அவங்க வந்து தெய்வமாக பார்த்து நினச்சிங்க. ஒரு ஒரு வீடியோலாம் சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. நாளைக்கு சண்டே ஒரு கறியோ மீனோ முட்டையோ ஏதோ ஒன்று வாங்கி போடுங்க, சாப்பிட்டோம் சந்தோஷம். நாளைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை சாப்பிடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.